எல்லோருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? இன்னைக்கு நம்ம வீடியோல என்ன பார்க்க போறோம்னா, நாங்கள் வந்து வாட்டாருக்கு தான் இன்னைக்கு வந்திருக்கிறோம். இன்னைக்கு வந்து ரெண்டு மணிக்கே வந்துட்டோம். அம்மா அப்பாவுக்கெல்லாம் சமைச்சு கொடுத்துட்டு ரெண்டு மணிக்கே வந்துட்டோம். எங்கள் வீட்டுக்காரங்களோட மாமா பொண்ணுக்கு தான் இன்னைக்கு பரிசு விழா. நல்லூருக்கு போயிட்டு வந்துட்டோம். மூணு டு அஞ்சு பொண்ணெல்லாம் வந்து ஒரு நாலு மணிக்கெல்லாம் அழைச்சிட்டு போயிட்டாங்க. அங்கே அவங்களோட பொ- பொண்ணோட போனது பார்த்தீங்கன்னா பெரிய மாமி சின்ன மாமி ரெண்டு பேர் தான் போயிருக்கிறாங்க. வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா பரிசு விழா வீடியோ வந்து ஆனந்தி அக்கா வீடியோவில் வரும். பெரிய சேனலில் போய் பாருங்கள். அப்புறம் வந்து பப்ளு, சகாசு, நான், எங்கள் வீட்டுக்காரங்க, நாங்கள் நாலு பேரும் வந்து இங்கே எங்கள் வீட்டில் தான் இருக்கிறோம் வாட்டாரில். இன்னைக்கு வந்து தங்கிட்டோம். காலையில் வந்து ஆறு டு ஏழு மணிக்கெல்லாம் வந்து மேரேஜ் முடிஞ்சிடும். காலையிலே பார்த்தீங்கன்னா ஆறு மணிக்கெல்லாம் வந்து கிளம்பிடுவோம் மேரேஜுக்கு. எங்கள் வீட்டுக்காரங்களோட மாமா பொண்ணுக்கு தான் நாளைக்கு மேரேஜ். வழிவளங்கிற ஊரில் தான் வந்து மாப்பிள்ளை ஊர், அங்கே தான் போக போகிறோம். அப்பளம் பாயசம் சாப்பாடு தான் வந்து சாப்பிட்டோம். பசங்களாம் வந்து சாப்பிடல. ப- பெரிய பையன் சாப்பிட்டான். சின்னவன் வந்து பபுளு வெறும் அப்பளமும் பாயசம் மட்டும்தான் சாப்பிட்டான். அப்புறம் வந்து பசிக்குதுன்னு சொன்னதுனால எங்கள் வீட்டுக்காரங்க வந்து பரோட்டா வாங்கிட்டு வந்து கொடுத்துட்டாங்க ஒரு ஏழு மணிக்கெல்லாம். எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் நடுமாமா வீட்டில் போய் எங்கள் வீட்டுக்காரங்களும் இட்லி சாப்பிட்டு வந்துட்டாங்க. எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு வாங்கிட்டு வந்துருக்குறாங்க இட்லி. என் தங்கச்சி எடுத்து கொடுத்துருக்காப்புல தீபா. இதுலேயே வந்து தேங்காய் சட்னிலாம் ஊற்றி தக்காளி சட்னிலாம் வச்சு எடுத்து க்ளோஸ் பண்ணி கொடுத்துட்டாப்புல. இப்போ வந்து நாங்கள் சாப்பிட்டுட்டு இருக்கோம். அதான் பசங்களாம் சாப்பிட்டாங்க, நான் மட்டும் சாப்பிட்டுட்டு இருக்கிறேன். இன்னைக்கு வந்து மாமி இல்லாமல் நாங்கள் மட்டும் இன்னைக்கு வந்து வாட்டாரில் தங்கியிருக்கிறோம். இன்னைக்கு எல்லாரும் அவங்க மாமியெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மாப்பிள்ளை வீட்டுக்கு போயிட்டாங்க. காலைல தான் போய் பார்ப்போம்.
நேற்று நாளைக்கு தான் வராங்க. நாளைக்கு
ஆமாம், எங்கள் வீட்டை சுற்றிலும் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக தண்ணி பாய்ஞ்சிட்டு வயல் ஃபுல்லாக வந்து தண்ணியாக இருக்குது. வ வரப்பு நடப்பாதையெல்லாம் தண்ணியாக இருக்குது. தண்ணி வந்துட்டாலுமே நான் சொல்லியிருக்கிறேன் நிறைய தண்ணி வந்துரும்ட்டு, நடப்பாதையெல்லாம் தண்ணி வந்துரும்ட்டு. அதே போல் நாங்கள் வரப்ப வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஃபுல்லாக வயல்லாம் வந்து வதப்பு தெளிச்சிருக்கிறாங்க. அதனால வந்து தண்ணி பாய்ச்சிருக்கிறாங்க. நடப்பாதையெல்லாம் தண்ணியாக இருக்குது. நாங்கள் இப்போ ஃபங்க்ஷனுக்கு போயிட்டு வந்ததுனால இருட்டாயிட்டு காலைல நாங்கள் கிளம்புறப்ப வந்து காமிக்கிறோம் பாருங்க எவ்வளோ தண்ணி இருக்கும்ட்டு. வாய்க்கால், வயல், வரப்பு எல்லாமே தண்ணியாக இருக்குது.
குளம்லாம் தண்ணி அவ்வளோ
ஆமாம், குளமெல்லாம் தண்ணி வந்துட்டு.
நிரம்பிட்டு தண்ணிகள் நிறைய.
என்னடிமா? ஆமாம். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் ஊரில் வந்து கும்பாபிஷேகம் நடக்குது. இன்னைக்கு வந்து நைட்டு பார்த்தீங்கன்னா யாகம் வளர்த்து எல்லாரும் போய் எங்கள் ஊருக்காரங்க அனைத்து பேருமே அங்கே போயிட்டாங்க. என் தங்கச்சிக்கு வந்து டெலிவரி ஆயிருக்கிறனால வந்து நாங்கள் போகக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. அதனால நாங்கள் போகலை. கும்பாபிஷேகம் வந்து தண்ணி ஊற்றுறதையும் பார்க்கக்கூடாது, ஆனால் கோவிலுக்கு வரலாம்னு சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் கு கும்பாபிஷேகத்தில் தண்ணி ஊற்றுறத பார்க்கலாமா பார்க்கக்கூடாதாங்கிறத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். என் தங்கச்சிக்கு வந்து டெலிவரி ஆகி அஞ்சு நாள் ஆகுது. நாங்கள் வந்து போன வாரம் தான் சனிக்கிழமை வந்து சனீஸ்வரன் கோயிலுக்கு வந்து போய் போயிருந்தோம். அதேமாரி வந்து எங்கள் குலதெய்வத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை தான் போயிருந்தோம். அதுக்கு பிறகு என் தங்கச்சிக்கு தங்க செவ்வாய்க்கிழமை தான் வந்து டெலிவரி ஆனது. இப்போ வந்து நாங்கள் கோவிலுக்கெல்லாம் போகலை. ஏன்னா நாங்கள் பதினாறு இருபத்தி ஒரு நாள் முடியும் வந்து கோவிலுக்கெல்லாம் போக மாட்டோம். ஆனால் வந்து கும்பாபிஷேகம் இங்கே பக்கத்துலேயே கோயிலில் என் சொந்த ஊர்லேயே நடக்கிறனால வந்து போக முடியலை. கும்பாபிஷேகம் போய் பார்க்கலாமா பார்க்கக்கூடாதா அப்படிங்கிறத கண்டிப்பாக கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அதனால தான் நாங்கள் போகலை. எல்லாருமே போயிட்டாங்க.
அதுக்கு பக்கத்துல ஒரு பால்வாடி.
நாங்க மட்டும்தான் அந்த ஊர்லயே வந்து பாத்தீங்கன்னா நாங்க எங்க ஒரு நான் எங்க பெரிய மாமா வீடு, நடு மாமா வீடு, நாங்க நாங்க மூணு ஃபேமிலியும் தான் கோவிலுக்கே போகல. என் தங்கச்சியும் ஹாஸ்பிட்டல்ல இருக்காப்புல. மத்தியானம் சமைச்சு கொடுத்துட்டேன். எங்க வீட்டுக்காரங்க போய் கொடுத்துட்டு வந்தாங்க. நாங்க ஹாஸ்பிட்டல்ல கூட இன்னைக்கு வீடு பார்த்துட்டு வரல, நேரா வந்துட்டோம். சின்ன குட்டி, நீ போய் பாத்தியா தம்பியே?
ஆ, கோயிலுக்கு பக்கத்துல வந்து கோயிலுக்கு பக்கத்துல ஒரு பால்வாடி இருக்கு. அங்கதான் நான் முன்னாடி படிச்சேன்.
ஆஹா, அங்க தம்பி பால்வாடி படிச்சத சொல்லிட்டு இருக்கிறியா? ஆமா, அவன் பால்வாடி படிச்சான், அது பக்கத்துலயே கோவிலு. அவன் படிச்சதை சொல்றான். அப்புறம் இன்னைக்கு என்ன வாங்கின நீ? யார்கிட்டயே காமிக்கணும்னு சொன்னியே, இன்னைக்கு என்ன வாங்கினமா?
செப்பல் செப்பல்.
இந்த பாருங்க, இந்த செப்பலை வாங்குறதுக்கு நாங்க இதை வாங்கியே கொடுக்க மாட்டோம்.
அடம் பிடிச்சிட்டோம்.
ஒரே கலர்ஃபுல்லா இருக்குங்கிறனால, இது பசங்கெல்லாம் போடுக்கிறதுனால இவங்க பசங்களுக்கெல்லாம் ஒரு ஆசை பெருக்கு. இதை வாங்கி கொடுத்தாலுமே கொடுக்கணும்னு அடம் பிடிச்சிக்கிட்டு இருந்தாங்க. இன்னைக்கு ரெண்டு பேரும் இந்த செப்பலை சேமா வாங்கி இன்னைக்கு ஃபங்க்ஷனுக்கு போட்டு வந்தாங்க.
இது வந்து சாதா. இதான் எனக்கு வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. லைக் லைக்
வேகமா பேசுவா ஃபர்ஸ்ட் வந்து.
இதான் இன்னைக்கோட வீடியோ. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க பண்ணுங்க மறக்காம பக்கத்துல கிளிக் பண்ணிருங்க.
மறக்காம பக்கத்துல உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. பாய்.
பாய்.
பாய்.